புழல் கதிர்வேடு எம்.ஜி.ஆர்.நகரில் உலக மகளிர் தின விழா கொண்டாட்டம். மாதவரம் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சென்னை மேற்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு மண்டல் சார்பில் புழல் கதிர்வேடு பகுதி 25வது வட்டம் எம்.ஜி.ஆர். நகர் 4வது தெருவில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு 100 மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் பட்டியல் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ.எஸ். தீபா ஏற்பாட்டில் மாதவரம் வடக்கு மண்டல் தலைவர் மணிகண்டன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மண்டல் பொதுச் செயலாளர்கள் நீலகண்டன், விஸ்வநாதன், முன்னாள் மண்டல் துணைத் தலைவர் எழிலரசன், சென்னை சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மகளிர்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்வத்துடன் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் அம்பத்தூர் ஜி. பாஸ்கர் கலந்து கொண்டு சுமார் 100 மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவியும் மற்றும் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கி மகளிர்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் கணேசன், சம்பத், கௌதமி, மேனகா, ஜானகி உள்ளிட்ட பாஜக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் கோபிநாத் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
ரொம்பவே அழகா உட்கார்ந்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ரொம்ப ஒற்றுமையாவும் இருக்கோம்.
அதை கண்டிப்பா சாதிக்கணும். வயசெல்லாம் கிடையாது. வயசு வித்தியாசம்லாம் பார்க்கறது இல்லை. இப்ப சொல்லிச்சு பாரு மோகனா.
மகளிர் தின வாழ்த்துக்கள். இப்ப வந்து நம்ம வீட்ல ஒரு ஆண் குழந்தை பிறந்தா என்னன்னு சொல்லுவோம்? வாரிசுன்னு சொல்லுவோம். இதுவே பெண் குழந்தை பிறந்தா என்னன்னுவோம்? நம்ம வீட்டு மகாலட்சுமி இவதான், என்னோட அம்மா இவதான், என்னோட அடுத்த தாய் இவதான்னுவாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டேன். மண்டபத்தில் வேலை செஞ்சேன், இலையெடுத்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு ஆறு பிள்ளைங்களை வளர்த்து என்னாலே முடியும் யாருக்கும் ஒரு ரூபாய் கடன் வாங்காம என்னுடைய முன்னோரத்துல நான் முன்னுக்கு வந்து இன்னைக்கு வந்து நான் பெரிய லெவலில் இருக்கேன் நான்.
எப்படி சொல்றது, ஒரு ஆம்பளை பிள்ளைய படிக்க வச்சா அந்த குடும்பத்துக்கு நல்லது, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைக்க அந்த தலைமுறைக்கே நல்லது. அதுதான்.
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் நான். எங்க வீட்டுல எனக்கு 2021ல எனக்கு கல்யாணம் ஆச்சு. அப்ப இறந்ததுல இருந்து இன்னும் நான் கஷ்டம் வீட்டு வேலை செய்வேன். எங்க போனாலும் எல்லா வேலையும் தான் செய்வேன் நான். இது வரைக்கும் என் மூணு பிள்ளைங்க நான் கஷ்டப்பட்டு தான் நான் காப்பாற்றுறேன் நான். என் கஷ்டம்
அந்த மாதிரி சந்தோஷம் தான். பணம் நல்லா இருக்கும், எல்லாம் சந்தோஷம் தான். ஆனால் இந்த
இருக்காங்க. அதனால வந்து பாதுகாப்பு குழந்தைங்களுக்கு வேணும், நல்லா வரா மாதிரி. ஆனா வந்து மோடி ஐயா எல்லாமே செய்யறாங்க நமக்கு. இன்னும் வந்து இந்த குடியை நிப்பாட்டுறதுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து இதுவா இருக்கணும்.
माता की, भारत माता की, वंदे।
வருகின்றிருக்கின்ற அண்ணன் மாவட்ட செயலர் அவர்கள், மாவட்ட தலைவர்.
சிவா அண்ணன் அவர்களையும் மகளிர் உலக தினம் கொண்டாடும் மகளிர் தினம் அனைத்து உள்ளங்களுக்கும் இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாட என்னால முடிஞ்சது ஒரு 100 மகளிரை நான் இறக்கினேன். அடுத்த 2026 எலெக்ஷன் நம்மளோட எலெக்ஷன் நல்ல எலெக்ஷனா இருக்கும். இதை விட இந்த நம்ம மகளிர் எல்லாருமே நமக்கு ஒத்துழைக்கணும். பேசுறதுக்கு ரொம்ப நன்றி.
இங்கே பாஜக சார்பாக இந்த மண்டல மாதவரம் வடக்கு மண்டல நடைபெறுகிறது. இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும்னு நாம் எல்லாருமே இதுக்கு முன்னாடி பல முறை காத்திருந்தோம். அது நடக்கும், இன்னைக்கு நடக்கும், அன்னைக்கு.
தெரிவித்துக் கொண்டு இங்கே நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய தலைவர் அன்பு சகோதரர் அன்பு முன்னாள் மாவட்ட பொருளாளர் அண்ணன் குமரன் அவர்களே, இந்த மண்டலத்துடைய தலைவர் மூ.கே. மணிகண்டன் அவர்களே, மற்றும் நீங்க மாசம் 100 ரூபாவோ 200 ரூபாவோ 500 ரூபாவோ 1000 ரூபாவோ உங்களால முடிஞ்சதை போடுங்க. அதே மாதிரி பிரதமரும் அந்த அரசாங்கம் சார்பா போட்டு அந்த குழந்தை வளர்ந்து வரும்போது அது வந்து ஒரு கல்லூரிக்கு போகணும், அந்த நேரத்துல ஒரு நல்ல படிப்பை படிக்க.
உறுதுணையாக இருந்து என்னவெல்லாம் செய்துள்ளார் என்பதை கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு குறிப்பாக வந்து கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்முடைய பாரத பிரதமர் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, நம்முடைய தாய்மார்கள் எந்த விதத்திலையும் வந்து அந்த அடுப்பு போது அந்த புகையெல்லாம் வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க. அதனால நிறைய உடல் பாதிப்புகள்லாம் வருதுன்றதால தான் நிதியை ஒதுக்கி தாய்மார்களுக்காக அந்த கழிப்பறை வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த திட்டத்திலும் சரி, மகளிருக்கென சிறப்பாக ஒரு தொகை ஒதுக்கி மகளிர் பெயரில் நீ கொண்டு வாங்கும் போது அதுக்குண்டான நரேந்திர மோடி அவர்கள் உங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான தொகையை கொடுக்குறாங்க. இதுபோல எண்ணற்ற திட்டங்கள். இப்ப நம்ம சகோதரர் சொன்னார், பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் காலகட்டங்களிலும் சரி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த கருத்துல நேரம் கருதி ரொம்ப நேரமா நீங்கள்.
பாரத் மாதா கி வந்தே வந்தே வந்தே. வாழ்த்துக்கள். அடுத்தது தமிழ் எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்புறம் வாங்கிக்கலாம். ஒரு டோக்கன் மட்டும் நீங்க வாங்குங்க. ஒன்று ரெண்டு ரெண்டு ஒன்று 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 அப்புறம் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க. ஒரு ஒருத்தருக்கு ஒரு டோக்கன் தான். ரெண்டு டோக்கன் எக்ஸ்ட்ரா இருக்கு, வாங்காதீங்க. ஒண்ணுதான் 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 ஒண்ணுதான். இதே ஒண்ணு மட்டும் முடிச்சுங்க. கொள்கிறோம். மேலே அருகே துப்புரவு நன்றி தெரிவிக்கப்படுகிறது.
கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒரு ஃபேக்டரியில வேலை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாரும் 12 மணி நேரத்துக்கு மேல வேலை செய்யறாங்க.